அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி வந்து செஞ்சேரி மலை ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. பிஏபி பெரிய வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 அடி வருங்க இந்த பூமிக்கு. இந்த ரோட்டு மேலே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பீஸுங்க. பக்கத்தில் ஊரும் இருக்குதுங்க. ஊரடி பூமியே வருங்க. சூப்பர் பூமிங்க. 400 அடி ரோடு பீஸ் வருங்க. இது ஏரியாவில் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருங்க. பூரா 1 ஏக்கர் காப்பில் இருக்குதுங்க. 1 ஏக்கர் பாலை வந்துருக்குதுங்க. அருமையான பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சூப்பர் பூமிங்க. இது செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது 1 ஏக்கரை நல்லா காப்பு இருக்குதுங்க. 1 ஏக்கரை வந்து பலனுக்கு வந்துருக்குதுங்க. இப்போ தான் பூரா உங்களுக்கு பாம்போ சோட்டை பண்ணுறதுக்கு சூப்பர் இடமுங்க. இது ப்ரைஸ் வந்துட்டு கேட்டு சொல்கிறேனுங்க உங்களுக்கு. இந்த பூமி பிடிச்சா நம்மளுக்கு கூப்பிடுங்க. இதே பூமி தானுங்க. அட்டகாசம் நம்ம பூமி ஒரே ஸ்கொயராக வருங்க. அந்த பார் 1 ஏக்கரை பெரிய மரம், இந்த பார் 1 ஏக்கரை பலனுக்கு வந்துக்குது, காப்புக்கு வந்துக்குதுன்னு வைங்களேன். உள்ள கல் கல் போடுறதுக்கு சுற்றி வரும்போது கல் கல்லெல்லாம் கொண்டாந்து போட்டாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. ஒரு போர் ஓட்டி ஒரு சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்துக்கிற அப்படிங்க. அது வரைக்கும் தண்ணி விட்டு கொடுத்துருவா அப்படிங்க. பிஏபி தண்ணி பயமுங்க. இந்த ஏரியா பெரிய வாய்க்கால் வந்து 10 மாதம் தண்ணி போகிற வாய்க்கால் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சா நம்மளுக்கு கூப்பிடுங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. 9976303440. அட்டகாசமான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. கூப்பிடுங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் நிறைய தேடிட்டு இருப்பீங்க. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.